JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய குறள்: யாமெய்யாக் கண்டவற்று ளில்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. பொருள்: வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றுமே இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும். வேத வசனம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்னுமாய் வேத வசனம் சொல்லுகிறது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். கர்த்தர் சொல்லுகிறார், தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோடே வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும். இன்னுமாய் கர்த்தர் சொல்லுகிறார், கபடு செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை, பொய் சொல்லுகிறவன் என் கண்முன் நிலைப்பதில்லை. வாய்மையே சிறந்தது, உண்மை நம்மை உயர நிறுத்தும், வாய்மை நம்மை வெல்ல வைக்கும். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை போல நாங்களும் உண்மையை பேசவும் அதை எப்பொழுதும் விரும்பவும் எங்களுக்கு கிருபை தாரும். அதன் மூலமாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் உயர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.